என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய மாதத்திற்குள் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என்னையும் நம்மையும் அழைத்து வந்ததற்காக நான் மனதார தேவனை ஸ்தோத்திரிக்கின்றேன். ஒவ்வொரு மாதத்தையும் நாம் துவங்கும் போது ஆண்டவருடைய வார்த்தையை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின் மேல் இருக்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாம் ஒவ்வொரு மாதத்தையும் துவங்குகிறோம். இந்த மாதத்தையும் ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கொண்டே நாம் துவங்குவதற்கு நம்மோடு கூட பேசியிருக்கின்றார். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு விசேஷித்த நன்மைகளை தர வாஞ்சியோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்து எட்டாவது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அற்புதமான ஒரு வார்த்தை. சுவிசேஷகர்கள் எல்லாரும் பலமுறை பிரசங்கித்த ஒரு வார்த்தை. ஆனால் இந்த அற்புதமான வார்த்தை ஆண்டவர் இயேசுவினுடைய வாயிலிருந்து புறப்பட்டு உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இந்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட கூட்டம், ஒரு குறிப்பிட்ட மக்கள், ஒரு குறிப்பிட்ட இனம், மொழி அல்லது ஜாதி, இப்படிப்பட்ட மக்கள் அல்லது பரிசுத்தவான்கள் தான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. எந்த பாவியும் இயேசுவினிடத்தில் வரலாம். பாரம் சுமந்து தவிக்கிற எல்லாரும் இரட்சகர் இயேசுவினிடத்தில் வரலாம். இது ஆண்டவர் இயேசு முழு உலகத்தில் உள்ள மக்களுக்கு கொடுக்கிற ஒரு அன்பின் அழைப்பு. இன்றைக்கு என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இது அழைப்பாக வருகிறது. இந்த செய்தியை கேட்கும் பொழுதே நீங்கள் வருத்தத்தோடும் பாரத்தோடும் மனதில் கிலேசத்தோடும் துக்கத்தோடும் இந்த செய்தியை நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் இளைப்பாறுதலை தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த பூமி முழுவதும் தத்தளிக்கிறது. இந்த கடைசி காலங்களிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் போராட்டங்கள், பிரச்சனைகள், ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் மன அழுத்தங்கள், கிலேசங்கள், பாரங்கள், வெளியே சொல்ல முடியாத துக்கங்கள், உலகமே தத்தளித்து கொண்டிருக்கிறது. இது புதிதான ஒரு காரியம் அல்ல. ஏனெனில் நோவாவின் காலத்தில் இப்படித்தான் ஒரு சம்பவம் நடந்தது. ஆண்டவர் முழு உலகத்தையும் ஜலத்தினால் அழித்தார். அப்பொழுது ஜலம் வடிந்த பிறகு நோவா முழு ஜலமும் வடிந்ததா என்று அறியும்படி ஒரு புறாவை பேழையிலிருந்து வெளியே அனுப்புகிறார். அந்த புறாவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை தான் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கிற காரியம். அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டான்.
இந்த புறாவை நோவா அனுப்புகிறார், ஜலம் வடிந்து விட்டதா என்று பார்க்கும்படி. அந்த புறா பறந்து செல்கிறது. பூமி முழுவதும் அதன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடமில்லாமல் அந்த புறா திரும்ப பேழைக்கே வந்துவிட்டது. பேழைக்கு வந்த பிறகு அந்த புறாவை கையை நீட்டி நோவா தன்னிடமாய் சேர்த்து கொள்ளுகிறார். இந்த புறா உங்களுக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது? இந்த உலகத்தில் நீ இளைப்பாற உனக்கு இடமே கிடையாது. ஒரே ஒரு இடம் பேழைதான். அந்த பேழை என்பது தேவன் சொல்லி உண்டாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பான இடம். தேவன் இந்த நிம்மதியும் இளைப்பாறுதலும் இல்லாத இந்த உலகத்திலே இளைப்பாறுதலை கொடுப்பதற்கு ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். அதுதான் அவருடைய பாதம். ஆண்டவர் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கூடவே சொல்லுகிறார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் வருவது மட்டுமல்ல, அவருடைய பாதத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுக்கிறாராம். இந்த புறா ஏழு நாட்கள் நோவாவோடு கூட தங்கி இருக்கிறது. அந்த ஏழு நாட்கள் கழித்து புறா திரும்பி சென்று வரும்பொழுது ஒரு ஒலிவ மரத்தின் இலையை கொத்தி கொண்டு வருகிறது. அதன் பொருள் என்ன? ஒலிவ மரம் என்பது சமாதானத்துக்கு அடையாளம். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார், இளைப்பாறுதலை கொடுக்க விரும்புகிறார். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தன் கையை நீட்டி அந்த புறாவை தன்னிடமாய் சேர்த்து கொண்ட நோவாவை போல ஆண்டவர் இயேசு உங்களை அழைக்கிறபடினால் அவருடைய கரத்துக்குள் நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் சொல்கிறார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று. வெறும் தெய்வ சமூகத்தில் வந்து ஆண்டவரே இளைப்பாறுதலை தாரும் என்றால் ஒரு மந்திரம் போல ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவதில்லை. ஆண்டவர் அற்புதம் செய்த இடங்களில் எல்லாம் முதலாவது ஆண்டவர் போதிக்கிறார், அதன் பிறகு அற்புதம் செய்கிறார். நீங்கள் இந்த மாதம் தேவனுடைய வார்த்தைகளை, சத்தியத்தை கற்றுக்கொண்டு சத்தியம் என்ன சொல்கிறது என்று அறியும் பொழுது உங்கள் பாரங்கள் விலகும். இந்த வசனத்தில் பாருங்கள், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு, அப்படி என்றால் உன் பாரத்தை என்னிடத்தில் கொடுத்து விடு, என் நுகத்தை உன்மேல் ஏற்றுக்கொள். யூத மத குருக்கள் பலவிதமான பாரங்களை ஜனங்கள் மேல் சுமத்தினார்கள். ஜனங்களால் கை கொள்ள முடியவே இல்லை. யூத ரபிமார்கள் போதிக்கும் பொழுது ஜனங்கள் திகைத்து நிற்பார்களாம், எப்படி இதையெல்லாம் நாம் கை கொள்வது என்று. ஆனால் ஆண்டவர் இயேசு போதிக்கும் பொழுது ஜனங்கள் உள்ளத்தில் ஒரு விசுவாசம். ஏனெனில் ஆண்டவர் இயேசு போதிக்கிறவர் மட்டுமல்ல, தன்னுடைய பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு வல்லமையோடு அந்த வேத வசனங்களை கை கொள்வதற்கும் பலனை கொடுக்கிறவர். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அவரிடத்தில் வசனத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் பாரங்கள் அவரிடத்தில் சொல்கிறது, அவர் தருகிற இளைப்பாறுதல் உங்களிடத்தில் வருகிறது. ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நமக்கு ஒரு பட்டமளிப்பு விழா நடந்தது. அந்த பட்டமளிப்பு விழாவில் ஏறத்தாழ இருநூற்றி பத்து மாணாக்கர்கள் படித்து பட்டம் பெற்று சென்றார்கள். பல வயதை சேர்ந்தவர்கள், முதிர் வயது உள்ளவர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், குடும்ப ஸ்திரீகள், படித்தவர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், வக்கீல்கள் என்று பலவிதமான படிப்பை படித்த மக்கள் எல்லாம் வந்து பட்டம் பெற்றார்கள். அவர்கள் சொன்ன காரியம், நான் எத்தனை படித்தாலும் இந்த ஒரு ஆண்டு காலம், இந்த ஆறு மாத காலம் ஆண்டவருடைய வார்த்தையை படித்தது என் வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தை கொடுத்தது. என் மனதில் பெரிய நிறைவு இருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் உலகத்தில் நான் வாழ்ந்தேன், ஆனால் ஒரே ஒரு நல்ல முடிவை எடுத்து கர்த்தருடைய வேதத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, உங்களை கூட நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த மாதத்தில் துவங்க இருக்கிற அந்த வகுப்பிலே நீங்கள் இணைந்து நீங்களும் ஆண்டவருடைய வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆத்துமாவிலே இளைப்பாறுதல் கிடைக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வாருங்கள் இயேசுவினிடத்தில், வாருங்கள் அவருடைய வார்த்தையினிடத்தில், வாருங்கள் அவருடைய வல்லமையினிடத்தில். அவர் உங்கள் மேல் தன்னுகத்தை வைத்து உங்கள் பாரத்தை அவர் வாங்கிக் கொள்ளுகிறார். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் அன்பு பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளை குறித்து இருதயத்தில் பாரம் சுமந்து தவிக்கிறீர்களா? என் அன்பு தாயே, என் அன்பு தகப்பனே, சரீரத்தில் உண்டான வியாதி நிமித்தம் மனபாரத்தோடு இருக்கிறீர்களா? என் அன்பு வாலிப பிள்ளைகளே, எதிர்காலம் ஒன்றுமே புரியவில்லை, நான் குழம்பி இருக்கிறேன், திகைத்திருக்கிறேன் என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? Come to Jesus. இயேசுவினிடத்தில் வாருங்கள். உங்கள் பாரத்தை எல்லாம் அவரிடத்தில் கொடுத்து விட்டு, ஆண்டவரே நீர் என்னை நடத்தும், உம்மிடத்தில் இருக்கிற இளைப்பாறுதல், அந்த நிம்மதியை என் ஆத்துமாவில் தாரும் என்று கேட்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் தருவார். இந்த மாதமெல்லாம் ஆண்டவர் இயேசு தருகிற இளைப்பாறுதல் உங்களை நிரப்பும். மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடு கூட வாழ்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரையும் உம்மிடத்தில் அழைத்த தேவகுமாரனே, உங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேனப்பா. யாரெல்லாம் கடந்த மாதத்தில் பலவிதமான பாரங்களோடு, துக்கங்களோடு, துயரங்களோடு, மனதில் அழுத்தங்களோடு கூட ஆண்டவரே நித்திரையை இழந்து ஆண்டவரே தவித்து வாழ்ந்தார்களோ அவர்கள் எல்லாருக்காய் நான் ஜெபிக்கிறேனப்பா. நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீரே, நானும் வருகிறேன் உம்மிடத்தில், என் ஜனங்களும் உம்மிடத்தில் வந்து நிற்கிறார்களே ஆண்டவரே, அவர்களுக்கு நீங்கள் இளைப்பாறுதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் பாரம் சுமந்து தவிக்கிறார்களோ, பாரத்தினால் குனிந்து குனிந்து நடக்கிறார்களோ ஆண்டவரே, துக்கத்தினால் துயரத்தினால் அவர்கள் கண்களெல்லாம் தொய்ந்து போயிருக்கிறதோ, இருதயமெல்லாம் தளர்ந்து போயிருக்கிறதோ, எல்லாரையும் ஆண்டவர் நினைப்பீராக. ஆண்டவரே, நோவாவின் பேழையில் இருந்த புறா உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடமில்லாமல் தவித்தது போல இன்னைக்கு உம்முடைய ஜனங்கள் தவிக்கிறத நீங்க பாக்குறீங்கப்பா. ஒரே ஒரு முடிவு, நான் பேழைக்குள் சென்று விடுவதுதான் என்று சொல்லி அந்த புறா தப்பித்து ஓடி பேழைக்குள் வந்த போது நோவா கை நீட்டி தன்னிடமாய் சேர்த்து கொண்டாரே. இன்றைக்கு உம்முடைய ஜனங்கள் பல சூழ்நிலைமைகளிலே பாரம் சுமந்து தவித்து ஆண்டவரை தப்பி உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறார்கள். அவர்களை கை நீட்டி அழைத்து அவர்கள் பாரங்களை எல்லாம் எடுத்து போடும்படி ஜெபிக்கிறேனப்பா. யார் யார் இப்பொழுது ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்திருக்கிறார்களோ எல்லாருடைய இருதயங்கள் இருக்கிற பாரங்கள் விலகட்டும். பலவிதமான பாவ பாரங்கள், பலவிதமான மன அழுத்தங்களின் பாரங்கள், பலவிதமான பிரச்சனைகளினால், வியாதிகளினால், கடனினால், ஆண்டவரை பலவிதமான பிளவுகள், குடும்பத்தில் உண்டான சமாதான குறைச்சல்களினால் உண்டான எல்லா பாரத்தையும் ஆண்டவர் எடுத்து போடும்படி ஜெபிக்கிறேனப்பா. என் அன்பு பிள்ளைகளுக்காய் வேண்டிக் கொள்கிறேன். இந்த தேர்வு நிமித்த மனதில் உண்டான பாரங்களை பிள்ளைகளுடைய இருதயத்தை விட்டு எடுத்து போடுங்கப்பா. நீர் இளைப்பாறுதலை தருகிற தேவன். உம்மிடத்தில் கற்றுக்கொண்டு உம்மிடத்தில் பெற்றுக்கொண்டு உமக்காய் பிரகாசிக்க இந்த அன்பு பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தருகிற அந்த இளைப்பாறுதல் ஒவ்வொரு உள்ளத்திலும் தங்கட்டும். உம்முடைய அடியாள் நான் அதை உம்முடைய சமூகத்திலிருந்து அதை ரிலீஸ் பண்ணி ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய இளைப்பாறுதல் இறங்கட்டும். ஒவ்வொருடைய மனதிலும் இளைப்பாறுதல் இறங்கட்டும். ஆண்டவரே, இளைப்பாறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் உங்க சமூகத்தில் இருக்கிற இளைப்பாறுதலை கர்த்தர் தந்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேனப்பா. திருக்கரம் தாங்கி நடத்தட்டும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு இளைப்பாறுதலை தந்து நடத்துவார். பாரங்களை எல்லாம் கர்த்தரிடத்தில் கொடுத்து விடுங்கள். அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஆத்துமாவிலே அடி மனதிலே ஒரு ஆழ்ந்த இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார். இந்த வாக்குத்தத்தத்தின் விரிவான செய்தியை Bible Calls youtube சேனலிலே நீங்கள் கேட்கும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். இந்த செய்திகளை நீங்கள் கேட்டு ஆசீர்வதிப்பதைப் போல பிறரும் ஆசீர்வதிக்கப்பட மற்றவர்களோடு கூட தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இளைப்பாறுதலை பெறட்டும். அதை ஒரு ஊழியமாய் செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் Bible Calls நடத்துகிற இந்த வேதாகம கல்லூரியிலே நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால், நீங்கள் இணைந்து வேதத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் எங்களோடு கூட திரையில் காணுகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில மிக சிறந்த ஒரு உயர்வை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you.